அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி உருவாகக்கூடும் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 தினங்களுக்கு முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நேற்று பூமத்திய ரேகையொட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதி மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைய நாட்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்ட நிலையில் புதிதாக தமிழகத்தில் நாளை நாட்கள் புயல் சின்னம் உருவாகியுள்ளதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தெற்கு வங்கக்கடல் மத்திய பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இது மேலும் அடுத்த 2 தினங்களுக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகம் மற்றும் இலங்கை நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்கள், காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு நாளை நாட்கள் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் குறிப்பாக கடலூர், விழுப்புரம், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் நாளை நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 26ஆம் தேதியும் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்றைய நாட்களும் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் நாளை மறுதினமும் கனமுதல் மிக கனமழையும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், செங்கல்பட்டு, சென்னை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதி அன்றைய நாட்களும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கனமழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.